வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். முருகப்பெருமானுடைய அருளோட இந்த பதிவை நம்ம இனிதே ஆரம்பிக்கலாம். இந்த ஆன்மீக பதிவுல முருகப்பெருமானுடைய எளிமையான ஒரு திருப்புகழ் பாடலை நீங்க தினமுமே படித்து வாருங்கள். உங்க வாழ்க்கையில எந்த விதமான குறைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் முருகப்பெருமான் போக்கி நீங்க கேட்ட வரங்களை நிச்சயமாக உங்களுக்கு தகுந்த நேரத்துல கண்டிப்பாக கொடுத்து அருள் புரிவார். அதனால முழு நம்பிக்கையோட நீங்க வந்து படியுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லாமே இனிதே ஆரம்பிக்கும். பல நாள் நம்ம பதிவு போடல, பெருமானுடைய அருளோட நம்ம வந்து பதிவு ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நம்ம சேனலை இன்னும் மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோ பதிவுக்குள்ள போகலாம் வாங்க மக்களே. முருகப்பெருமானுடைய திருப்புகழ், அருணகிரிநாதருடைய திருப்புகழ் நம்மக்கிட்ட மூலமும் உரையும் திருப்புகழ் புத்தகம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் வேணும்னாலும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ வந்து திருப்புகழ் அருணகிரிநாதருடையது, அதில் ஒரு எளிமையான திருப்புகழை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருப்புகழை நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் இல்லைன்னா தினமுமே நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். ஆனால் குறிப்பாக முருகப்பெருமானுடைய விரத நாட்கள், நான் செவ்வாய்க்கிழமை வார விரத நாட்கள், அதுக்கப்புறமா நட்சத்திரம் திதி விரத நாட்கள், சஷ்டி விரத நாட்கள், கார்த்திகை கிருத்திகை நட்சத்திர விரத நாட்கள், இந்த நாட்கள்லையாவது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய திருப்புகழை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில எந்த விதமான கர்ம வினைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நிச்சயமாக படிப்படியாக குறைந்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால நீங்க எதுக்குமே கவலைப்படாம முழு நம்பிக்கையோட நீங்க வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. சரிங்க, இப்ப நம்ம ஒரு பாராயண பாடல் பார்க்கலாம். ஏறுமயிலேறு விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குஞ்சுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. இந்த எளிமையான திருப்புகழ் பாடல் கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த திருப்புகழ் பாடலை நீங்கள் தினமுமே சொல்லி வாருங்கள். திருப்புகழுக்கு நம்ம வந்து அதாவது திருப்புகழ் வந்து மீனிங்கோட உங்களுக்கு நான் வந்து சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம மீனிங்கோடையே நம்ம வந்து கொடுத்துக்கலாம் பதிவு. ஸோ வந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.